ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட் வந்து எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து nifty சார்ட்டில் வந்து எப்படி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து, அதாவது சென்சிபிளில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், அதாவது ஓஐ ப்ரொஃபைலை வந்து nifty சார்ட்டில் எப்படி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. திங்கட்கிழமை மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத open interest and active contract வச்சு நம்ம பார்த்துருவோம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புட் ஆப்ஷன் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்ஸ் வந்து புட் ஆப்ஷன் வந்து இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? Twenty two thousand six hundred strike வந்து எடுத்துக்கிட்டோம்னா so forty three lakhs contract வந்து கால் ஆப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷனில் வந்து தேர்ட்டி லேக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? So twenty two thousand four hundred ஸ்ட்ரைக்கை எடுத்துக்கிட்டோம்னா கால் ஆப்ஷனில் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் கான்ட்ராக்ட்ஸ் வந்து இருக்குது. புட் ஆப்ஷனில் வந்து ஃபிஃப்டி ஒன் கான்ட்ராக்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா இந்த ரெ ரெண்டு ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது நமக்கு நெக்ஸ்ட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனில் எயிட்டி த்ரீ லேக்ஸ், அதாவது twenty two thousand eight hundred ஸ்ட்ரைக்கில் வந்து எயிட்டி த்ரீ லேக்ஸ் வந்து இருக்குது. Twenty two thousand three hundred strike put option வந்து எயிட்டி த்ரீ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து மார்க்கெட் இங்கே வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ரெண்டு ரேஞ்சு, அதாவது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஒரு குரூசியல் லெவலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து எது பிரேக் அவுட் பண்ணுதோ அந்த டைரெக்ஷனில் வந்து மார்க்கெட் வந்து இருக்கும். For example twenty two thousand six hundred வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பிரேக் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் மார்க்கெட் வந்து செல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஜோனை விட்டு மார்க்கெட் வந்து வெளியே போகணும். ஸோ எஸ்டர்டே கூட நமக்கு இந்த ரெண்டு ஜோனில் தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து இருந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்டில் உங்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand six hundred call and twenty two thousand six hundred put வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து ஸ்டாடலாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ரேஞ்ச் பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா twenty two thousand five hundred put ஆப்ஷனும் twenty two thousand six hundred. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஃபர்தராக வந்து பையோ செல்லோ வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து புட் ஆப்ஷன், ஓகேங்களா, ஒரே ஒரு புட் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே வந்து six hundred call option, seven hundred call option, eight hundred call option, twenty three thousand call option வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மூணு கால் ஆப்ஷனையும் இந்த ஒரு புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நாளைக்கு வந்து ட்விஸ்ட்டு. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா twenty two thousand five hundred put option வந்து நமக்கு வந்து வீக்காக இருக்கணும். ஸோ அப்படி வீக்காக இருந்தால் மட்டும்தான் ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து பை மூமெண்ட் வந்து கொடுக்கும். இப்போ நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை வந்து உடைக்கக்கூடாது. உடைக்காமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து மேலே போகணும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகணும் அப்படின்னா twenty two thousand five hundred put option வந்து வீக் ஆகணும். Twenty two thousand six hundred call option வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக நம்ம ஸ்ட்ரைக் சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand six hundred call and புட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது ஸ்டாடல் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பைசல் சிக்னல் வந்து காட்டும். ஓகேங்களா? So twenty two thousand six hundred call ஆப்ஷனில் பை ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல வந்து பை சிக்னல் வந்து காட்டணும். அட் the same time நமக்கு வந்து twenty two thousand six hundred put ஆப்ஷனில் செல் சிக்னல் வந்து காட்டணும். ஸோ இதில் வந்து செல் ஆகணும், இதில் வந்து பை ஆகணும். நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கல, நமக்கு வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கு நம்ம வந்து எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒன்று பை காட்டணும், இதில் வந்து செல் காட்டணும். ஸோ அந்த மாதிரி காட்டுச்சுன்னா நமக்கு வந்து மார்க்கெட் நல்லா அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். அதாவது twenty two thousand six hundred call option வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி டூலேருந்து டார்கெட்டாக வந்து ஒரு ஒன் எயிட்டி அப்படிங்கிறத நம்ம டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நாளைக்கான அப்டேட். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.